ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கிரகங்களின் அமைப்பின்படி என்னென்ன விஷயம்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே சிம்மராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. இந்த சமயம் நீங்கள் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த சூரிய பகவான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம சிம்மராசி என்பவர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலன்களை எல்லாம் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி தான் சிம்மராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ரொம்ப பயந்துக்குவாங்க. அவன் கோவக்கார ஆள், அவன் எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பான், அவன் மனசில் எதையும் வச்சுக்க மாட்டான், படார் படார்னு பேசிட்டுருவான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மையை சொன்னால் சிம்மராசிக்காரங்க ரொம்பவே கோவப்படுறவங்க தான். ஆனால் கோவப்பட்டாலுமே கோவக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே மென்மையான குணமுடையவங்களாக சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் டக்கு டக்குன்னு செய்வாங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்யுங்க, கஷ்டமான வேலையை கொடுத்தீங்கன்னா கூட அரை மணி நேரத்தில் டக்குன்னு முடிச்சுட்டு வந்து உங்ககிட்ட பர்ஃபெக்டாக கொடுப்பாங்க. முக்கியமாக சிம்ம ராசி அப்படின்னாவே அவங்களுக்கு பர்ஃபெக்ஷன் கரெக்டாக இருக்கும். எந்த ஒரு விஷயம் கொடுத்தாலும் கரெக்டாக அது வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க. சோம்பேறித்தனங்கிறது இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது. ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சிருவாங்க. அதே போல் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பொறாம குணம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஐயோ அவன் அப்படி பொழைக்கிறான் இப்படி பொழைக்கிறான் அப்படின்னு யோசிப்பாங்க. யோசிச்சுட்டு டக்குன்னு அவங்க மைண்டை வந்து மாற்றிக்குவாங்க. இல்லை நல்லா பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு டக்குன்னு அவங்க மைண்ட் செட்டை வந்து மாற்றிக்குவாங்க. அதே மாதிரி ரொம்பவும் ஃப்ரெண்ட்லியாக ஒரு அவ்வளோ சீக்கிரம் எல்லாத்துட்டையுமே வந்து மெர்ஜ் ஆகவே மாட்டாங்க. ரொம்ப டைம் எடுத்து மெர்ஜ் ஆனாங்கன்னா அவங்க வந்து லைஃப் ஃபுல்லாக அவங்கள வந்து விடவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே க்ளோஸாக இருப்பாங்க. அப்படி தான் வந்து சிம்மராசி என்பவர்கள் இருப்பாங்க. அதே போல் இவங்களுக்கு வந்து வெளிப்படையாக பேச தெரியாது. ஏ மற்றவங்க மனசு கா காயப்படும் கஷ்டப்படும்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து பாதியில் தான் சொல்லுவாங்க, மேலோட்டமாக சொல்லுவாங்க. ஆழ்ந்து ஓப்பனாக எதுவுமே பேசவும் மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க.
அப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. மேலும் சிம்மராசி நேயர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க, அதாவது நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக பிறக்கும். முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. ராகு சாதகமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருப்பதால் அவர் என்ன மாதிரியான விஷயத்தெல்லாம் நிகழ்த்தி கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்திற்கு தடை எதுவுமே இருக்காது. அதனால் நீங்கள் தைரியமாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தொடங்கலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய பொருள்களின் சேர்க்கை உண்டாகும். இன்னும் சிலருக்கு பயணங்களும் அதன் மூலமாக ஆதாயமும் ஏற்பட போகுது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. ஆனாலுமே பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். மேலும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மாதத்தின் பிற்பகுதிக்கு மேலே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பிள்ளைகள் வகையில் பெருமை சேரும். உறவினர்கள் வருகையும் அவர்களால் உதவிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனாலுமே மாத கடைசிக்கு மேலே அவர்களால், அதாவது உங்கள் உறவினர்களின் மத்தியில் நிறைய விதமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க பணி சுமை அதிகரிக்கும். ஆனாலுமே சக ஊழியர்கள் அனுசரணையாக உங்களிடம் நடந்து கொள்வதால் நீங்கள் உற்சாகமாக பணிகளை செய்து முடிப்பீங்க. மேலும் கூடுமான வரை உங்கள் பணிகளை மட்டுமே கவனம் செலுத்துங்க. உயர் அதிகாரிகளோடு பேசும்போது மட்டும் ரொம்ப பொறுமையாக இருப்பது நல்லது. அவர் கோபப்பட்டால் கூட எதுவும் கூறாமல் மௌனமாக இருந்தால் பிற்காலத்திற்கு உங்களது உங்களுக்கு நல்லது கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் சுமாராக தான் இந்த காலகட்டத்தில் இருக்கும். போட்டிகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரப்போகுது. வீண் அலைச்சலும் அதனால் மனசோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அரசாங்க காரியங்கள் தாமதமாகவே உங்களுக்கு முடியுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்தில் அனைவரையும் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. மாத பிற்பகுதிக்கு மேலே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு உற்சாகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் தங்களுடைய பொறுப்புகளில் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த நிலையிலுமே சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காம வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நன்மையான காலகட்டம் நிறையவே இருக்க போகுது. சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வரும் நிலையில உங்களுடைய ராசிநாதனும் மாதம் முழுவதுமே அங்கேயே சஞ்சரிப்பதால் முன்னிருந்த சங்கடங்கள் அனைத்துமே விலகப் போகுது. உங்கள் ராசிக்கு சூரிய பகவானின் பார்வை கிடைப்பதால் உங்கள் செயல்களில் வேகம் இருக்கும். துணிச்சலோடு செயல்படுவீங்க. பணியில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த இடம் மாற்றங்கள் கிடைக்கும். வியாபாரிகள் தங்களுடைய கிளைகளை வெளியூரில் தொடங்குவாங்க. இன்னும் சிலருக்கு வசிக்கும் ஊரை விட்டு வெளியில் சென்று தங்க நேரிடுங்க.
மேலும் பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் திட்டமிட்ட வேலை நடக்கும், எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும், வியாபாரம் மற்றும் தொழில முன்னேற்றம் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மேலும் சுக்கிர பகவான் சஞ்சாரம் மார்ச் நான்கு வரை சாதகமாக இருப்பதால் எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்க போகுது, எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நடக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும், குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும், விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் ஒன்று இரண்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஏழு பத்து. செய்ய வேண்டிய பரிகாரம் வல்லப கணபதியை வழிபட வளம் உண்டாகும். மேலும் பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செயல்களில் துணிவும் வாழ்க்கையில தெளிவும் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய நட்சத்திரநாதன் மார்ச் நான்கு வரை பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்குவார். வரவு அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு பெற்றோரின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் துணிச்சலோடு எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே அதில் லாபத்தையும் பார்ப்பீங்க, வெற்றியும் பார்ப்பீங்க. உங்களை குறை கூறியவர்கள் இந்த மாதம் பாராட்டுவாங்க. குரு பகவானின் பார்வை குடும்பம் சுக ரோகஸ்தானத்தில் உண்டாவதால் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். உங்கள் கனவு பூர்த்தியாகும், உடல்நிலை சீராகும், வழக்கில் சாதகமான போக்கு காணப்படும், வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும், வருமானம் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் இரண்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று ஆறு பத்து. செய்ய வேண்டிய பரிகாரம் லட்சுமியை வழிபட அதிர்ஷ்டம் தேடி வரும். மேலும் உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில முன்னேற்றம் என்பதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே சிறக்க சிறப்பாக இருக்க போகுது. அதாவது உங்களுடைய ராசிநாதன் சப்தமஸ்தானத்துல சஞ்சரித்து ராசியை பார்ப்பதால உற்சாகமாகவும் வேகமாகவும் செயல்படுவீங்க. நினைத்ததை சாதித்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக தோன்றிக் கொண்டே இருக்கும். இதுவரையில சாதித்து வந்த பிரச்சனைகளை விட்டு வெளியில் வருவீங்க. மேலும் உங்கள் செல்வாக்கு உயரும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு நெருக்கடிகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட இனி அவற்றில் மாற்றம் உண்டாகும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். வியாபாரிகள் தங்களுடைய வியாபாரத்தை வெளியூரில் விரிவு செய்வாங்க. இன்னும் சிலருக்கு சொந்த வீடு கட்டி பால் காய்ச்சுவீர்கள். இன்னும் சிலருக்கு வேலை தொழில் காரணமாக வசிக்கும் ஊரை விட்டு வெளியில் சென்று வசிப்பீர்கள். மேலும் அலுவலகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பணியாட்களின் நிலை உயரும். உங்களுடைய செயல்களை எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் உங்களுக்கு சந்திரா சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் மூணு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பிப்ரவரி இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று பத்து. செய்ய வேண்டிய பரிகாரம் சூரிய பகவானை வழிபட வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம சிம்மராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரிய பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க.